இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai யின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து எப்போதும் போல பயிற்சியை தொடங்க தயாரிட்டோம். வருகிறது தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி அன்பான அனைத்து நண்பர்களுக்கும் Yoga Nagai யின் சார்பாக சொல்லக்கூடியது முக்கியமானது, வெடிய வெடிங்க, ஆனால் பார்த்து வெடிங்க, பக்கத்தில் பாதுகாப்பாளரை வைத்துக்க என்று அன்பான வேண்டுகோள். அரசின் ஆணைப்படி நடக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள், மறந்துடாதீங்க. இப்போ பயிற்சியை தொடங்க போகிறோம். கோரக்கர்னா மறக்க முடியுமாங்க? குருநாதருங்க என்னுடைய குரு, அவருடைய சிஷ்யன் நான். அந்த வகையில் கோரக்கர் ஆசனத்தை உங்களுக்கு இப்பொழுது கொடுத்து எப்படி பழகிறது என்று மூணு நண்பர்கள் வந்திருக்காங்க. அதில் புது நண்பர் தன்னுடைய வயிறை குறைக்குன்னு வந்திருக்காரு. அவருடைய பெயரு வருண். பார்த்துங்க, இப்போ மூணு பேர் இந்த இடத்துல இணைஞ்சு செய்கிறாங்க. எல்லாரும் பயிற்சிக்கு தயாராக நண்பா. தலைவரே, யோகா தலைவரே, நீங்கள் எப்படி இப்போ கொண்டு வாங்க கையை. ரைட், மேலே பிடிங்க முதல்ல. அப்படி தான் நீங்களும் செய்யுங்க சார். அப்படியே நேரம் நிட்டுங்க, பார்வை நேரம் இருங்க. சுவாசத்தோட டக்குன்னு கீழே ரெண்டு காலையும் முதல்ல கொஞ்சம் லேசாக நவுத்தி மறுபடியும் இணைச்சி இணைந்து அந்த கால் அடிமட்டத்தில் உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நண்பா, புதுசு நண்பா, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். சாதாரணமாக வச்சிங்கன்னா போதும். அடுத்தவங்க செய்கிறத பார்த்துக்கிட்டு செய்யுங்க. ரொம்ப முயற்சி எடுக்காதீங்க. ஏன்னா ரொம்ப எடுத்த எடுப்புல முழு நிலைக்கு வந்து ஆசைப்படக்கூடாது. Very good. இப்போ ரெண்டையும் பெருக்கல்னா ஈஸியாக போட்டுடுவீங்க. இப்போ கையால் பெருக்கல் போட்டு கையோட அங்கே இணைச்சி, கையை கீழே கொண்டு இணைச்சி பார்வையை நேராக பார்த்து மூச்சை சீராக செயல்படுங்க. இப்படி செயல்படும் போது என்ன நடக்கும்? ராஜானா ஒருத்தர் தாங்க நாட்டுக்கு இருப்பாரு. ஆனா ராஜ உறுப்புகள் எல்லாத்தையும் இருக்குங்க. அந்த ராஜ உறுப்புகளை வேலை செய்ய வைக்கிறது தாங்க இந்த ஆசனம். கோரக்கட்டை பேணிங்கனால யாவும் வச்சுங்க, இந்த இடத்துல உங்கள்கிட்ட இருக்கிற இடுப்புக்கிட்ட ராஜ உறுப்புகள் இருக்கு. கிட்னிக்கு இன்னைக்கு என்ன வேலைன்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் சூப்பராக வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு இந்த இது செய்யும் போது. ஆமாம், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், கணையம் எல்லாம் அருமையாக வேலை செய்யும். வேலை செய்ய வேலை செய்ய நான் பேசிக்கிட்டு இருக்கிறதோட எண்ணிக்க முடியல. ஒரு பத்து எண்ணிக்கை இதில். இப்போ என்ன செய்ய, கையை மறுபடியும் மாற்றி இந்த பக்கம் வைங்க சார். அப்படியே அவ்வளோதான், மாற்றி வச்சுங்க ஒரு செகண்டு. பார்வை நேரம் இருக்கட்டும். மூச்சையே கவனிங்க. எப்போதுமே மிக மிக அவசியம் ஆசனங்களுக்கு மூச்சு அவசியங்க. சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் கூடும். வார்த்தையை கவனியுங்கள், மதிப்பு கூடும். இதை மாதிரி வரிப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அருண் சார் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அனைவரிடமும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கணும், அதான் முக்கியம். இப்போ ஒரு எடுத்த எடுப்புலேயே முழு நிலைக்கு வர முடியாதுங்க. குழந்தை எப்படி எப்படி நடக்கும், எப்போ பழகிறோமோ அந்த வகையில் சிறிய முறையில் தவறு நடக்கும். இப்போ அருண் எப்படி செய்கிறாரு, இது வந்து இன்னும் சாதாரண முழுநிலை இல்லை, தொடர்ந்து செஞ்சு முழுநிலைக்கு வந்துடும். அப்படி செய்ய செய்ய முதுக மட்டும் அருண் நீங்கள் நிமிரத்துக்கு பாருங்க, அங்கே நேராக பார்வை பாருங்க. இதான் போதும் போதும். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் எடுத்துருங்க. மேலே இருந்து நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. அனைத்து மக்களுக்கும் உங்களோட கையை இணைச்சி வணக்கத்தை தெரிவிங்க. முதல்ல வாழ்க நலம், வளர்க யோகா. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களை எங்களை நீங்கள் கவர வேண்டும், நாங்கள் உங்களோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.